வணக்கம், நான் உங்களின் மூலிகை ஆலோசகர் டாக்டர் பிருந்தா. தினம் ஒரு மூலிகை அப்படிங்கிற தலைப்பில் இன்னைக்கு நீங்கள் பார்க்கக்கூடிய மூலிகை பெருங்காயம். இந்த பெருங்காயத்தினுடைய தாவரவியல் பெயர் ஃபெருலா அசஃபோட்டிடா, குடும்பம் ஆம்பிளிஃபெரேசி. ஆங்கிலத்தில் இதைய அசஃபோட்டிடா, டெவில்ஸ் டங் அப்படின்னு சொல்கிறாங்க. பெருங்காயம் பெரும்பாலும் நம்ம சமையல் அறையில் நறுமணம் கூட்டக்கூடிய பொருளாக பயன்படுத்துகிறோம். ஆனால் இதுக்குன்னு பிரத்யேகமான மருத்துவ குணம் இருக்குங்கிறது நிறைய பேருக்கு தெரியாது. உஷ்ணத்தை தரக்கூடியது, உணவை செரிக்க வைக்கக்கூடிய தன்மையும் சுவையை அதிகப்படுத்தக்கூடிய தன்மையும் இந்த பெருங்காயத்துக்கு இருக்கு. வாதத்தையும் கபத்தையும் குறைச்சு சமநிலைப்படுத்தக்கூடிய தன்மை இந்த பெருங்காயத்துக்கு இருக்கு. இது வயிறு உப்பல், வயிற்றில் இருக்கக்கூடிய கிருமிகளை நீக்கக்கூடிய சக்தியும் குடல் புழுக்களை அகற்றக்கூடிய தன்மையும் இந்த பெருங்காயத்துக்கு இருக்கு. இது வாயுவை அகற்றும், கோழை நீக்கி நீரேற்றத்தை, சவ்வுகளுடைய வீக்கத்தையும் இது நீக்குது. இது சுவாச நோய், நரம்பு தளர்ச்சியால் ஏற்படக்கூடிய மூர்ச்சை நோயிலையும் வலிப்பு நோயிலும் இது நரம்புகளை சரி செய்யக்கூடிய தன்மை இந்த பெருங்காயத்துக்கு இருக்கு. நரம்பு கோளாறுகளுக்கு ரொம்பவுமே பயன் தரக்கூடிய மூலிகையா இந்த பெருங்காயம் பயன்பட்டு வந்திருக்கு. பிரசவத்துக்கு பின் நஞ்சு கொடியை வெளியேற்ற பெண்களுக்கு இந்த பெருங்காயம் ஆதி காலத்துல கொடுக்கப்பட்டிருந்திருக்கு. பெருங்காயத்தை எண்ணெயில கரைச்சி வச்சு காயங்களுக்கு மேல பூசுவதால காயம் சீக்கிரம் ஆறக்கூடிய தன்மையும் காது வலிக்கு நல்ல மருந்தாகவும் இந்த பெருங்காயம் பயன்படுத்தப்படுது. கோழி முட்டையோட மஞ்சள் கருவை எடுத்து காயத்தோட கூட்டி நம்ம உடலுக்கு தேவையான அளவு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா வறட்டு இருமல், பக்க வலி நீங்குது. பிசிஓடி அப்படிங்கிற சினைப்பை நீர்க்கட்டிகளை கரைக்கக்கூடிய தன்மை இந்த பெருங்காயத்துக்கு இருக்கு. இதனுடைய சுவை பார்த்தோம்னா கைப்பும் கரகரப்பு சுவையும் கொண்டது. நன்றி, வணக்கம்.